தேவன் கேட்கின்ற முக்கியமான 7 கேள்விகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பிரசங்கத்தை நான் பண்றேன். தேவன் சில கேள்விகளை நம்மகிட்ட கேட்கிறார். அதுல முக்கியமான 7 கேள்விகளை நான் எடுத்திருக்கேன். 7 கேள்விகளை நாம தியானிக்கணும். அந்த கேள்விகளுக்கு நாம பதில் சொல்லணும். அந்த கேள்விகளை நம்ம உணரணும். அல்லேலூயா. இப்ப நம்ம நிறைய கேள்வி கேட்போம். வாத்தியார் மாணவர்கள்ட்ட கேள்வி கேட்பார். அதே மாதிரி நம்ம பிள்ளைகள்கிட்ட கேள்வி கேட்போம். அல்லேலூயா. அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிற ஒரு 7 கேள்வி. நிறைய கேள்வி கேட்கிறாரு, அதுல 7 கேள்வி. முதல்ல ஆதியாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? முதல் கேள்வி. அல்லேலூயா. படிக்கலாமா?
சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே,
சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே,
எங்கிருந்து வருகிறாய்?
எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்?
எங்கே போகிறாய்?
2 கேள்வி. அல்லேலூயா. நீ எங்கிருந்து வர்ற, எங்க போற? அந்த 2 கேள்வியை சாராய் இன்னும் அடிமை பெண்ணாகிய ஆகார்ட்ட ஆண்டவர் கேட்கிறார். ஆகார் என்ன பண்றா? தன்னுடைய நாச்சியாரை நிந்தித்து விட்டு, நாச்சியாரின் பிள்ளையை நிந்தித்து விட்டு துரத்தி விட்ட உடனே நாச்சியார் அற்பமா நினைச்சதுனால அவ துரத்தி விட்டா. துரத்தி விட்ட உடனே அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. எங்க போறதுன்னு தெரியணும். முதல்ல துரத்தி விட்ட உடனே என்ன பண்ணிருக்கணும்? நாச்சியாருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்கணும், ஆபிரகாமுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்கணும், இல்ல செஞ்ச தவற உணர்ந்திருக்கணும். உடனே கால் தூக்கிட்டு ஓடி விட்டா. அல்லேலூயா. ஓடி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அங்க கர்த்தருடைய தூதனானவர் அங்க வந்து இறங்கி, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்க போற, எங்க இருந்து வர, எங்க போற, உனக்கு வர்ற இடம், நீ வர்ற இடம் எது, நீ போற இடம் எது? இன்னைக்கு நம்மளை பார்த்து இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அல்லேலூயா. அதை முடிச்சுக்கிட்டு நிக்கிறான். போ, உன் நாச்சியாருக்கு அடங்கி இருப்போ அப்படின்னு திருப்பி அனுப்புறாரு. ஏன்னா வர்ற இடம் தெரியணும், போற இடம் தெரிஞ்சிருக்கணும். அல்லேலூயா. சொல்லுங்க.
அப்போ நீ எங்கிருந்து வர? சாராயின் அடிமை பெண் எங்கிருந்து வர? ஆபிரகாம் வீட்டிலிருந்து வர. ஆபிரகாம் யாரு? விசுவாசத்தின் தகப்பன். விசுவாசத்தின் தகப்பனுடைய வீட்டில் இருந்த ஆகார் ஒரு சிலுமிசம் பண்ணி கேவலமான வேலையை செஞ்சுட்டு தன் நாச்சியாரையே நிந்தித்து விட்டு, அவங்க நெருக்கடி கொடுத்த உடனே நீ நிந்திக்க கூடாதுன்னு அவங்க நெருக்கடி கொடுத்துருக்கலாம். கொடுத்த உடனே இவ ஓடுறா. நெருக்கடி கொடுக்கும் போதே அம்மா நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க அடங்கி இருக்கணும். இவ என்ன பண்றா? கிளம்பி ஓட்டம் முடிக்கிறா. இன்னைக்கு நம்ம சபையில எல்லாம் ஓட்டம் முடிக்கிற வேலை தான். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் ஓட்டம் முடிக்கிற வேலை தான். நம்ம கொஞ்சம் கண்டிச்சிடக்கூடாது, கொஞ்சம் வந்து நெருக்கிடக்கூடாது. உன்னுடைய கேவலமான புத்தியை பத்தி கொஞ்சம் உனக்கு சொல்லி கொடுத்துடக்கூடாது. நீ ஆண்டவருடைய வசனங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே நிந்திக்கிற மாதிரி, ஆண்டவர் துக்கப்படுற மாதிரி, அவருடைய ஊழியக்காரன் துக்கப்படுற மாதிரி நடந்ததை கொஞ்சம் உனக்கு கண்டிப்பா சொல்லி கொடுத்துடக்கூடாது. உடனே காலத்துக்கு ஓடு, எங்கன்னா ஓடுறதுக்கு நிற்கிறது. அல்லேலூயா. இங்க இருக்கிற மேக்சிமம் எல்லாருமே ஓடி பழகினவங்க தான், யாரும் ஓடாதவங்க இல்லை. என்னன்னு கேட்டா பாஸ்டர் இப்படி பண்ற, இப்படி ஓடுறத ஒழுங்கா ஓடணும். அல்லேலூயா. இப்ப நாம எங்க இருந்து வர்றோம்? நம்முடைய தொடக்கம் எங்க? தொடக்கத்தை யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய ஆதி அனுபவத்தை யோசிச்சு பார்க்கணும். இப்ப ஆண்டவர் இந்த ரெண்டு கேள்வி நம்மகிட்ட கேட்கிறான்னு வச்சுக்க, எங்க இருந்து வர, இப்ப எங்க போற? அல்லேலூயா. எங்க இருந்து வர, எங்க போற? எப்படி சொல்லணும்னா, ஆண்டவரே ரொம்ப நெருக்கமான இடுக்கமான கண்ணீரும் கவலையுமான ஒரு இக்கட்டான பாவ வாழ்க்கையிலிருந்து நான் வாரேன். எங்க போற? ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் மேன்மையை அடையும்படி உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய பாதையில போறேன். சொல்ல முடியுமா? நீ வர்ற இடமும் தெரியல, உனக்கு போற இடமும் தெரியல. நீ ஆதி நிலைமையும் மறந்துட்ட, நீ இன்னைக்கு இருக்கிற பாதி நிலைமையும் உனக்கு என்னன்னு தெரியல, எங்க போறன்னு தெரியல. கண்ணு சொருகி போச்சு, கண்ணு சொக்கி போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி ஓடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கேட்கிற ரெண்டு கேள்விக்கு பதில் நம்மகிட்ட தெளிவா இருக்கணும். நீ எங்க இருந்து வர்றேன்னா, நான் பாவ உலகத்திலிருந்து வர்றேன். என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், நான் துர்க்குணத்தில் உருவானேன். அல்லேலூயா.
இப்போ அந்த துர்க்குணத்திலே நான் வாழ்ந்திருந்தால் நரகத்துக்கு போவேன் என்று அறிந்து, துர்க்குணத்திலே வாழ்ந்தால் என் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை என்பதை இல்லை என்பதை புரிந்து கொண்டு, என் பாவத்திற்கு பரிகாரமும் என் பாவத்தை மன்னித்து என்னை ஏற்றுக்கொண்டவரும் என்னை விடுவிக்கிறவரும் இயேசுதான் என்று தெரிந்து கொண்டு அவருடைய பாதையிலே போகிறேன். எங்க போறேன்? மோட்ச ராஜ்யத்துக்கு போகிறேன். தேவன் எனக்கு நியமித்த அந்த மகிமையான இடத்துக்கு போறேன் அப்படின்னு இந்த ரெண்டு கேள்விக்கு உங்கள்கிட்ட சரியான பதில் இருக்கா? இப்போ ஒன்ன பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், ராத்திரி வந்து, எங்கே இருக்கிறாய், எங்கே போகிறாய், எங்கே வருகிறாய், எங்கே போகிறாய்ன்னு கேள்வி கேட்டா உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நானு தண்ணீர் பந்தல் தெருல இருந்து வரேன், பெருமாபாளையத்திலிருந்து வரேன். எங்க போறேன்? அந்த நாங்க காலனியில ஒரு சபை இருக்கு. அல்லேலூயா. அந்த காலனியில ஒரு சபை வச்சுக்கிறான் ஒருத்தன். என்ன வச்சுக்கிறான்? சபை வச்சிருக்கிறான். அந்த சபைக்கு போறோம். என்னத்துக்கு? ஏதோ வியாதி பலவீனம், ஏதோ மருந்து மாத்திரை இல்லாம சுகமாகுது, ஏதோ அவன் ஜெபம் பண்ணானாக்கா கொஞ்சம் வியாதி கொஞ்சம் பிரச்சனை பேய்கி ஓடும், அது போய் பழகிட்டோம். இப்ப நம்ம போகலைன்னாக்கா போன் பண்ணி திட்டுவான், அதனால போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படித்தானே உங்க கேள்வி இருக்கு, உங்க பதில் இருக்கு. ஆண்டவர் தெளிவா கேட்கிறார், எங்கேருந்து வர, எங்கேருந்து போற? நாங்க நல்ல இடத்துல தான் புறப்பட்டோம், நாங்க நல்ல குடும்பத்துல இருந்தா வந்தோம், நாங்க வசந்த ஜாதியிலேருந்து வந்தோம். அல்லேலூயா. சரி, எங்க போற? இப்போ நாங்க காலனி ஜாதியில போய் உட்கார போறோம். அல்லேலூயா. அப்படியே பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியுமா? நம்ம பதில் எப்படி இருக்கணும்? என் பாவ வாழ்க்கையிலிருந்து கிளம்புனேன், பரிசுத்தமான தேவனிடத்துல வழி திறந்ததுனால, அவர் என்னை கூப்பிடுறதுனால, அவர்கிட்ட நான் போய் சேர எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் அவரிடத்துல போறேன். அல்லேலூயா. அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று நம்பி போறேன். அவர் என்னை விடுவிப்பார் என்று நான் நம்பி போறேன். எனக்கு இதுக்கு இடையில என்ன இடைஞ்சல் இருந்தாலும் அவரை நோக்கி பார்த்து கொண்டே ஓட போறேன். எனக்கு அவர் தேவையானது எல்லாம் வச்சிருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவர் முகத்தை நோக்கி பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கேன். அல்லேலூயா. நான் அவர் இருக்கிற இடத்துக்கு போறதுல இருந்து கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டேன். எல்லாத்துக்கும் ஆமென் தான். ஆனா நாளைக்கு சபைக்கு வானாக்கா ஒரு பயம் வர மாட்டான். நாளைக்கு சபைக்கு வாடான்னா பாஸ்டர் இப்ப கூப்பிடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறேன். அல்லேலூயா. இப்ப நல்லா யோசனை பண்ணிப்பாரு, எங்கிருந்து வர எங்க போற? ரெண்டாவது கேள்வி. அல்லேலூயா. 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 ராஜாக்கள் 19:9. 1 ராஜாக்கள் 19:9. அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான்.
இதோ கர்த்தருடைய வார்த்தை,
இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் எலியாவை, எலியாவே, இங்கே உனக்கு என்ன வேலை, என்ன காரியம் என்றார்.
இங்கே உனக்கு என்ன காரியம்?
அல்லேலூயா. என்ன காரியம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நீ எங்க படுத்திருக்கிற, நீ எங்க தங்கி இருக்கிற, எங்க ஓடி ஒளிஞ்சு போய் கிடக்கா? அல்லேலூயா. எலியாவை போல பயங்கர பராக்கிரமசாலி யாரும் இல்லை. எலியா எல்லா அற்புதங்களையும் செய்தவர். ஒரே கழுதையின் தாடை எலும்பை எடுத்து 400 பாகால் தீர்க்கதரிசிகளை அடித்துக் கொள்ளும் வல்லமை பெற்றவர். கர்த்தரே தேவன் என்பதை நிரூபித்து காட்ட வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரு அவ்வளவு ஒரு பராக்கிரமசாலி தான், தீர்க்கதரிசி. இன்னைக்கு அவர் எங்க போய் படுத்து கிடக்காரு? குகைக்குள்ள போய் ஒளிஞ்சு கிடக்கான். ஒளிஞ்சு கிடந்த உடனே கர்த்தருடைய வார்த்தை அங்கே போகிறது. எலியாவை பார்த்து கேட்கிறார், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எங்க இருக்க? உன்னை நான் ஒளிச்சு படுக்க சொன்னா, உன்னை சோர்ந்து போக சொன்னா, உன்னை தளர்ந்து போக சொன்னா, யேசபேல் உன்னை யேசபேல் மிரட்டினான்னா நீ பயந்து ஓடுன்னு நான் சொன்னா? அல்லேலூயா. கேரித்த ஆற்றங்கரைக்கு போக சொன்னேன், உன்னை போஷித்தேன், உன்னை நடத்தினேன். சாறிபாத் வீடு விதவை வீட்டுக்கு போக சொன்னேன், நான் தான் போக சொன்னேன். நீ அங்க போன, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்தேன், அங்க அந்த பஞ்சத்தை தீர்த்தேன், எல்லாம் பண்ணேன். இப்போ உன்னை குகைக்குள்ள நான் போக சொன்னா? கேள்வி. இப்ப உங்க வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்க இங்க காரியம், உனக்கு என்ன காரியம், நீ என்ன நடத்தி என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஏதோ சில பிரச்சனைகளை பார்த்து, ஏதோ சில கஷ்டங்களை நினைத்து உங்க வாழ்க்கையில ஜெபத்தை விட்டுவிட்டு, உபவாசத்தை விட்டுவிட்டு, தேவனோடு உள்ள அதிகமான வாஞ்சையான உறவை விட்டுவிட்டு, வேதம் வாசிப்பதை விட்டுவிட்டு, சபை கூடுதலை விட்டுவிட்டு, எங்கேயோ போய் ஒரு மூலையில முடங்கி ஒரு மூலைக்குள்ள கலந்துக்கிட்டு நானும் கிறிஸ்தவ ஜீவியம் தான் செய்யறேன், நானும் கிறிஸ்தவனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி உன்னை மூலையில போய் முடக்க சொன்னது யாரு?
நீ இன்றைக்கு எழுந்து பராக்கிரமம் செய்ய வேண்டியவன், தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டியவன், தேவனுக்காக நீ வாழ்ந்து எல்லாருக்கும் முன்பாக சாட்சியா நிற்க வேண்டியவன். இன்னைக்கு நீ முடங்கி கிடக்கிறது என்ன? என்ன காரியம்? என்ன விஷயம்? ஏன் நீ ஏன் குகைக்குள்ள படுத்து கிடக்க? உன் வாழ்க்கையில நீ ஏன் சோர்ந்து தளர்ந்து போய் உட்கார்ந்து இருக்க? ஏன் ஜெபத்தை விட்டுட்ட? ஏன் பைபிள் படிக்கிறதை விட்டுட்ட? ஏன் சபைக்கு வாஞ்சையா போய் கொண்டிருந்த நீ சபைக்கு போகாம முடங்கி போயிட்ட? உனக்கு என்ன காரியம் இந்த குகைக்குள்ள? மிரட்டலுக்கு பயந்துட்டியா? அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது காரியம், எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்ற கேள்வி. உன்னை பார்த்து கர்த்தர் கேட்கிறார். நீ இருக்கிற இடத்துக்கு உனக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருது. நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? சரியாதான் பண்றியா? சரியாதான் நடந்துகிட்டு இருக்கியா? அடிக்கடி முடங்கி கிடக்கிறியா? என்ன விஷயம்? நியாயமா? உன்னை முடங்க சொன்னாரா? அல்லேலூயா. உன்னை பயப்பட சொன்னாரா? உன்னை மிரட்டுறவங்களுக்கெல்லாம் உன்னை பயப்பட சொன்னாரா? அரசாங்கம் மிரட்டுது, ஓ இனிமே வீட்டு கூட்டம்லாம் நடத்த மாட்டேன், ஊர்ல எல்லாரும் மிரட்டுறான், RSS காரன் மாறான், எவன் வந்தா உனக்கு என்னையா? கர்த்தரை விட உலகத்தில் இருக்கிற மதவாதி பெரியவனா? கர்த்தருடைய வார்த்தைக்கு மிஞ்சி எவன் இந்த உலகத்துல பராக்கிரமசாலி இருக்கான்? எவன் ஒண்ணு அழிக்க முடியும்? இன்னைக்கு அநேக ஊழியங்கள் நின்று போச்சு, அநேக வீட்டு கூட்டங்கள் நிறுத்தப்பட்டு விட்டன. அநேகர் பப்ளிக்கா தைரியமா போய் இயேசு பத்தி சொல்றது நின்று போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் எலியாவை போல வைராக்கியமாய் ஆரம்ப காலங்களைப் போல ஓடினவர்கள் சாதித்தார்கள். ஆனால் இன்னைக்கு விசுவாசியை நீ வீட்டு கூட்டம் நடத்துறதுக்கு வெட்கப்படுற, பயப்படுற, அப்பாவுக்கு பயப்படுற, வீட்டுல யாரும் ஊழியக்காரங்களை வர வைக்காம வருஷங்கணக்கா ஓட்டிக்கிட்டு இருக்க. நீ மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்ல டைம் எடுக்கல. ஒரு வீட்டு கூட்டத்தை உன் ஏரியாவில் உருவாக்கு நீ எத்தனையோ நாள் சொல்லிட்ட பயம், நீ எங்கேயோ போய் முடங்கி கிடக்குற. உன்னை பார்த்த கர்த்தர் கேட்கிற, நீ இப்படியே படுத்திருந்தேன்னா நீ முடங்கி ஒண்ணுமில்லாம போயிருவ, உன் பராக்கிரமம் எல்லாம் இத்து போயிரும். அல்லேலூயா. ஒரு நல்ல வலுவான பளபளன்னு ஒரு இரும்பை தூக்கி கொண்டு போய் ஒரு மண்ணுக்குள்ள போச்சிரு. 2 மாசம் கழிச்சு வந்து அந்த இரும்பை தோண்டி எடுத்துப்பாரு, அது மேல என்ன இருக்கும்? துரு ஏறி போயிருக்கும். அது உறுதியான இரும்பு தான், ஆனா அந்த மண்ணுக்குள்ள இருந்தது துரு ஏறி போயிருக்கும்.
கொஞ்ச நாள்ல இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு விட்டு வந்தீங்கன்னா அந்த துருவெல்லாம் தட்டும் போது இரும்பு அங்கங்க பிளாட் பிளாட்டா கயந்து விழும். அதனுடைய பலனெல்லாம் போய்கிட்டே இருக்கும். இன்னொரு 6 மாசம் கழிச்சு வந்து அதை தட்டி எடுத்தீங்கன்னா அந்த இரும்பே இத்து போயிருக்கும். உனக்கு ஆண்டவர் கொடுத்த பலன், உனக்கு ஆண்டவர் கொடுத்த விடுதலை, உனக்கு ஆண்டவர் கொடுத்த வரம், உனக்கு ஆண்டவர் கொடுத்த தீர்க்க தரிசனம், உனக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், உனக்கு ஆண்டவர் கொடுத்த வல்லமை, உனக்கு ஆண்டவர் கொடுத்த நம்பிக்கை, உனக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரம், தைரியம் எல்லாத்தையும் எங்க போட்ட? இந்த குகைக்குள்ள ஏன் முடங்கி கிடக்குற? ஏன் இந்த மாதிரி முடங்கி போய் கிடக்க உனக்கு காரணம் என்ன? அல்லேலூயா. முதல் கேள்வி என்ன? ஆகாரே எங்கே இருந்து வருகிறாய்? ரெண்டாவது கேள்வி என்ன? எங்கே போகிறாய்? மூணாவது கேள்வி என்ன? எலியாவே இங்க உனக்கு என்ன காரியம்? உன்னை பார்த்து கேட்கிற கேள்வி, என்னையா பண்ணிட்டு இருக்க? எவன் உன்னை மிரட்டுனா? ஜாதி மிரட்டுனுச்சா? மதம் மிரட்டுனுச்சா? சொந்த பந்தம் மிரட்டுனுச்சா? போனீங்கன்னா ஜாதியை விட்டு ஒதுக்கிறோன்னு சொன்னிச்சா? சொன்னிச்சா? அல்லேலூயா. சொன்னிச்சா? சொன்னிச்சா? தயவு செய்து நீ முடங்கி கிடக்கிறதுல இருந்து எந்திரிச்சு வா. நீ எதுல எல்லாம் பின்வாங்கி முடங்கி கிடக்கிறாயோ அதுல இருந்து எழும்பி பிரகாசிக்க வா. அல்லேலூயா.